அதான் அதே மாதிரி சார், தமிழ் எழுத்துக்களை வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு, அதில் உயிரெழுத்து ஏழு, நாற்பத்தி ஏழு.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு. ஆமாம்.
அந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழுல வந்து உயிர்மெய் உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து வந்து பதினெட்டு.
ம் ம்
அப்புறம் வந்து அதுலேயே வந்து ரெண்டு வரிசைகள் இருக்குது. மெய்யெழுத்து, இன்னொன்று வரிசை என்ன சார் அது?
ம் உயிர்மெய் எழுத்து.
உயிர்மெய் எழுத்து.
ம்
அது என்ன சார் வித்தியாசம் மெய்யெழுத்துக்கும் உயிர்மெய் எழுத்துக்கும்?
அதாவது இப்போ ஆங்கிலத்தில் மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குது?
இருபத்தாறு எழுத்து.
இருபத்தி ஆறு எழுத்து. ரொம்ப லிமிட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் கூட அப்படி சுருக்கி பார்த்தோம்னு சொன்னால் தமிழுக்கு முப்பது எழுத்து தான் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆ
ஆனால் தமிழில் இருக்கின்ற எல்லா ஒலிப்புகளுக்கும் ஒலிக்குறிப்பு இருக்கிறது. அதை வந்து அது மாதிரி பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதனால இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஒலிக்குறிப்பு வருது.
ம்
இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஒலிக்குறிப்புக்கும் ஒரு வடிவ குறிப்பு, எழுத்து வடிவமும் வச்சிருக்காங்க.
ம்
அப்படி பார்க்குற போது அந்த மொழிக்கு முதன்மையான எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் தமிழ் மொழிக்கு முப்பது எழுத்து தான்.
ம்
அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. இப்போ ஒரு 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 ஜீவன், ஒரு உயிர் இயங்குது, ஒரு புறா பறக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு உடம்பு இருக்குது, அதுக்கு ஒரு உயிர் இருக்குது. தெருவில் ஒரு நாய் ஓடுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு உடல் இருக்குது, அதுக்கு உயிர். அது உயிரும் உடம்பும் சேர்ந்து இருக்கிற போது தான் அதுக்கு இயக்கம் இருக்கும். அதே மாதிரி மொழிக்கு இயக்கத்திற்கு உயிர் எழுத்துக்கள் இருக்குது, மெய் எழுத்துக்கள் இருக்குது. உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. இந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள் உயிர் ஒலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு. அதே மாதிரி மெய் எழுத்துக்கள், இந்த உயிர் எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாய் திறந்து பேசுகிற மாதிரி இருக்கும், ஒலிப்பு முழுசாக கேட்கும்.
ம்
மெய் எழுத்துக்கள் அப்படி இருக்காது. அது பதினெட்டு. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், எம், இ, இர், இல், யு, இல், இல், இர், இன். பதினெட்டு எழுத்துக்கள். இதில் என்ன அதுலேயே வேறுபாடு உண்டு. அதில் சில எழுத்துக்கள் ரொம்ப வலிந்து உச்சரிக்க வேண்டியிருக்கும், சில எழுத்துக்கள் மென்மையாக உச்சரிக்க வேண்டியிருக்கும்.
அதான் மெய் எழுத்து.
அது மொத்தமும் மெய் எழுத்து தான்.
ஆ
அதில் வன்மையாக உச்சரிக்க வேண்டிய எழுத்துக்கள் உண்டு, மென்மையாக உச்சரிக்க வேண்டிய எழுத்துக்கள் உண்டு.
ம் ஆ
ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் வர வேண்டிய எழுத்துக்களும் உண்டு.
ஆ
இக், இச், இட், இத், இப், இர் என்று சொல்லப்பட்ட இந்த ஆறு எழுத்துக்களும் ரொம்ப வன்மையாக உச்சரிக்கணும்.
ம். ம்.
இங், இஞ், இங், இந்த், இம், இன் இந்த ஆறு எழுத்துக்களும் மென்மையாக உச்சரிக்க வேண்டியிருக்குது.
ம்.
இ, இர், இல், யு, இழ், இள் இந்த ஆறு எழுத்துக்களும் இன்பிட்வீன் ரெண்டுக்கும் இடைப்பட்டது.
ம்.
அதே மாதிரி உயிர் ஒலிகளில் கூட கூட பன்னிரெண்டு எழுத்தை பார்த்தீங்கன்னா அ, ஆ, இ, ஈ ஒன்று குறுகி ஒலிப்போம், ஒன்று நீட்டி ஒலிப்போம்.
ஆமா. ஆமா.
அதனால அப்படி பார்க்குற போது குற்றெழுத்துக்கள் ஐந்து, குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் ஐந்து இருக்கும், நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் ஏழு இருக்கும்.
ம். ம்.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ அது குறில் கிடையாது.
இ, உ, ஊ. ஐ. ஆமா. ஓ.
ஓ, ஓ, ஔ அது குறில் கிடையாது.
ஔ. இல்லை.
ஆக இந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள் அதே மாதிரி அந்த இதுவும் பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த மெய்யெழுத்துக்களோடு உயிரெழுத்துக்கள் சேருகின்ற போது இக்கென்ற மெய்யெழுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பன்னிரெண்டு உயிர் ஒலிகளும் சேர்ற போது இக் ஆ கா, இக் ஆ கா, இக் இ கி, இக் ஈ கி.
ம். ஆ. ம்.
இப்படி பார்த்தா க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ பன்னெண்டு எழுத்து.
கு, ஓ, ஔ. ஆமா.
இப்படி ஒவ்வொரு மெய்யோடும் பார்க்குற போது பன்னெண்டு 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 எழுத்து வரும்.
ஆமா, ஆமா.
இப்போ பதினெட்டு இன்ட்டு பன்னெண்டு இரநூத்தி பதினாறு எழுத்து வரும்.
ம்.
இந்த இருநூத்தி பதினாறு எழுத்துக்களும் ஓர் ஒலி இல்லை, அது ரெண்டு ஒலி, மெய்யொலியும் உயிர் ஒலியும் சேர்ந்தது.
ம். ம். ம்.
அதனால் அது சார்பெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது போக இன்னொரு எக்ஸ்ட்ரா மூணு புள்ளி வடிவத்தில் இருக்கும்.
மூணு புள்ளி. ஆமா.
அதுக்கு ஆயுத எழுத்துன்னு பேரு. அது ஆயுத எழுத்து இல்லை, ஆயுத, ஆ இ த, யா போட்டு புள்ளி வைக்கணும்.
ஓ. ஆய் ஆயு த ஆயுத அது எங்க அது உபயோகப்படுத்துறாங்க?
ஆயுத எழுத்து.
அது
அது வந்து சில சொற்களில மட்டும் இடையில இடையில மட்டும் வரும், அந்த சொல்லினுடைய நடுப்பகுதியில் மட்டும் வரும்.
ஆ. ஆ.
அஹ்து, இஹ்து, எஹ்து, பஹ்ரி.
ஆ. ம். ம். ம்.
பஹ்ரின்னா படகுன்னு அர்த்தம்.
ம்.
கக்ஸு, கக்ஸுன்னா கால் பலம்னு அர்த்தம்.
ம்.
எடை போடுறதுனால அந்த காலத்துல பலம்னு ஒன்று எடை போடுறதுக்கு இருந்தது.
ம். ம். ம்.
கக்ஸு வள்ளுவர் திருக்குறள்ல கூட உபயோகப்படுத்தியிருக்காரு.
ம். ஆமா.
தொடிப்புழுதி கக்ஸா ஒழுக்கில் பிடித்தருவம் வேண்டாது சாலப்படும் அப்படின்னு சொல்லுவார்.
ஓ! ம்ஹ்ம். ம்.
தொடிப்புழுதி, தொடினா ஒரு பழம், அந்த காலத்துல இருந்த அளவு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கிராம் இருக்கும்.
ம். ம். ம்.
தொடி புழுதி, புழுதின்னா மண், உழவு ஓட்டுற போது அந்த தொடி புழுதி, அது கக்ஸா, கக்ஸுன்னா கால் பழம், அதில் நாலுல ஒரு பங்கு உனக்கின் காய்ந்து போகும் அளவுக்கு திரும்ப திரும்ப வயலை உழுவானால் அந்த உழுத நிலத்திற்கு பிடித்து எருவும், ஒரு பிடி அளவு எருவு கூட போட வேண்டியதில்லை.
மண்ணு. ஆமா. ம். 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 ஓ!
ம்.
இதுதான் தொடிப்புழுதி உழு உழுதா போதும்.
அந்த மண்ண ஒரு அந்த அளவு உழுது. ம்.
தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது அந்த நிலம் சாலப்படும், மிகுதியாக விளையும் அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
அங்க கக்ஸு அப்படின்றத உபயோகப்படுது. க இஹ் சு, இஹ்ன்னு தான் சொல்லணும், இக்குன்னு சொல்லக்கூடாது. அந்த மூணு புள்ளி எழுதி
இந்த உச்சரிப்பு கேட்கும்போது எனக்கு என்ன ஞாபகம், சில ஞாபகம் கசட தப்பற தவற தவற அது அது அப்படின்னா என்னது?
ஆ அது கசட தப்புறன்றது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு அப்படின்ற வல்லின எழுத்தை நனவு வச்சுக்கிறதா சொல்றது.
ஆ. ஓ!
அது வல்லின மெய் அப்படின்னு மெய்யின்னா தான் அது மெய் எழுத்தாகும்.
ஆ. ம்.
இக்கு சிட்டு திப்புரு அப்படின்றத சுலபமா பிள்ளைங்க நனவு வச்சுக்கிறத கசட தவற வல்லினமாம், ஞஞன நமன மெல்லினமாம், எரள வேழ இடையினமாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். எல்லாம் ம்.
ஆனா கூட சொல்ற போது அந்த பிள்ளைங்க சொல்லணும், டேய் அது மெய்ய எழுத்துன்னு சொன்னா மேலே எல்லாத்துக்கும் புள்ளி வச்சு உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லணும், வேற ஒன்றும் இல்லை.
ம். புள்ளி இருக்கும். ஆ, ஆ.
இல்லைன்னா அது உயிர்மெய் எழுத்தாயிடும்.
ஆமா.
கசட தபரன்றது கா ச டா எல்லாம் உயிர்மெய் எழுத்துக்கள் தான்.
ம். ஆ. ஆமா.
அப்போ ஆசிரியர் தப்புன்னு போட்டு மார்க் குறைக்க தான் செய்வார்.
வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், மெய் எழுத்து வல்லின மெய் எழுத்துக்கள் யாவை அப்படின்னா கசட தவறேன்னு எழுதுனா மார்க் போட மாட்டாங்க. இக்கச்சிட்டு பேருன்னா தான் எழுதுவாங்க, மார்க் போடுவாங்க.
ம்.